ரிஷபராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். அமிர்தாஸ் ஜோதிடத்தின் சார்பாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பது பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை பன்னெண்டுலேருந்து பதிமூணு ப பதிமூணு பன்னெண்டு பதிமூணு ஆகிய இரு தினங்கள் வந்து உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து ஆறில் சஞ்சாரம் பண்ணுவார். உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு வந்து ஆறில் சந்திரன் சஞ்சாரம் போது தேவையில்லாமல் வெளி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் ஏதாச்சும் வரும். அதாவது ஆறில் சந்திரன் சஞ்சாரம் செய்தால் ரிண ரோக சத்துருத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரிஷபராசினியர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, திங்கள் செவ்வாய் இரு தினங்கள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் ரிஷபராசிகளுக்கு புதன் வியாழன் ஆகிய நாட்களில் வந்து ஏழில் சனி சந்திரன் சஞ்சாரம் செய்வார். அப்போ உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அந்த நாளில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த வாரத்தில் ஒரு சுப காரியங்கள் பண்ணணும்னு நீங்கள் புதன்கிழமை வியாழக்கிழமை இப்படி பண்ணிக்கலாம். அல்லது ஞாயிறு திங்களுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது. ஆனால் இப்போ திங்கள் செவ்வாய் மட்டும் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஆறில் சந்திரன் சஞ்சாரம். அதனால் நீங்கள் இந்த ரெண்டு நாள் தவிர்த்து மற்ற நாள் சுப நிகழ்ச்சிகள் பண்ணலாம். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.